நம்ம இப்போ ஆரிஸ் அப்படிங்கிற அந்த க்ரீக் காடை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அவரை வந்து நம்ம ஆறுமுகம் அப்படிங்கிற நம்மளோட முருக கடவுளோட சேர்த்து கம்பேர் பண்ணுறோம். ஏன்னா மார்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க, செவ்வாய் கிரகம் தான் ஆரிஸை சொல்கிறாங்க. ஆரிஸ் ஆறு அந்த மாதிரி தான் வருது ப்ரொனன்சியேஷன். இப்போ அதே மாதிரி நம்ம மேஷ ராசியில் இருக்கிற அந்த செவ்வாய் பகவானை வந்து ஆணாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அந்த ஏரியா வந்து ஆண் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறோம். அந்த விருச்சகம் ஏரியாவில் இருக்கிற அந்த செவ்வாயை வந்து நம்ம பெண் ஏரியாவில் இருக்குன்னு கன்சிடர் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த க்ரீக்கில் வந்து ஆண் அவர் வந்து போர்க்கடவுளை வந்து ஆரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் போர்க்கடவுளை வந்து அத்தேனா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த சாட்டன் ஹெப்பாட்டஸோட சண்டை போடும்போது ஆரிஸ் வந்து காக்கா மாறிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க, சேவலாக. நம்ம வந்து சூரபத்மனோட மோதும்போது அவர் வந்து சூரபத்மனை சேவலாக மாற்றி தன்னோட வாகனமாக வச்சுக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முருகன், இந்த ஆறுமுகம், இந்த கார்த்திகேயன், சுப்பிரமணியம், கந்தசாமி இவங்க எல்லாமே முருகன் அப்படிங்கிற இதை தான் குறிக்கும். மேஷத்தையும் விருச்சகத்தையும் குறிக்கிற அந்த ராசிகள் தான் இந்த முருக கடவுளுக்கு. இப்போ வந்து இந்த அதாவது வந்து இந்த இப்போ நம்ம முருகனை வந்து கந்தசாமின்னு சொல்கிறோம். கந்தகம்னா சல்ஃபர். இப்போ இந்த சல்ஃபர் வந்து அதாவது இந்த சல்ஃபரோட ஆட்டம் மொத்தம் வந்து 16 இருக்குது. அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் 2, செகண்ட் ரவுண்டில் 8, போக மிச்சம் இருக்கிற அந்த ஆட்டம் வந்து 6. அதனால தான் நம்ம வந்து ஆறுமுகம் அப்படின்னு நம்ம அந்த கந்தசாமி, கந்தகம் உள்ள சாமி அப்படிங்கிறதுனால தான் அவரை வந்து ஆறுமுகம் அப்படின்னு கந்தசாமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முருகக்கடவுள் வந்து வேல் தான் வச்சுருப்பார். அதே மாதிரி ஆரிஸும் கிரீக் காடும் போர்க்கடவுளும் வேல் தான் வச்சுருக்காரு. அத்தேனாவும் அதாவது பெண் போர்க்கடவுள் அவங்களும் அந்த வேல் தான் வச்சுருக்காங்க. அந்த அத்தேனா வந்து அந்த விருச்சகத்துக்கும், ஏரிஸ் வந்து அந்த மேஷத்துக்கும் அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அவங்க வந்து அந்த போர் கடவுளோட தங்கை அத்தீனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம வந்து மேஷ ராசி, விருச்சிக ராசி ரெண்டுக்குமே செவ்வாய் தான் கடவுள் ஆட்சி.